நாளைக்கு ரெண்டு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் சூரிய கிரகணம் வரும்.
கிரகணம். ம்.
சூரியனும் சனியும் சேர்ந்தால் அங்கே ஒரு பெரிய பிரளயமே ஏற்படுத்தும் ஒன்று சொல்லியிருக்கேன்.
ஓஹோ.
சூரிய கிரகணமே அடையுது.
ம்.
நேற்று நான் வந்து காளஹஸ்தி போயிருந்தேன்.
ம்.
அப்போ நான் அவர்கிட்ட கேட்குறேன், நாளைக்கு நடத்து, ஆமாம் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க.
ஸோ காளஹஸ்தியில நாளைக்கு தான் சனி பெயர்ச்சி.
ஆ நடக்குது நடக்குது. திரு ரஜினிகாந்த் அவர்கள் வந்து மகர ராசி, திருவோண நட்சத்திரம், சிம்ம லக்னம், கையில் ஜாதகம் இருக்குது. அவருக்கு இப்போ வந்து ஏழரை சனி நடக்குது. சனியோட ஆதிக்கம் தான். இருந்தாலும் என்ன ஆச்சுங்க, ஆரம்ப காலத்தில் விட இப்போ நடிக்கிற படத்துக்கு தான் அதிக நூறு படத்துக்கு சமம். சிவன் தான் இந்த உலகத்தை முதல் படைத்தவர், சிவன் தான் எல்லாத்துக்கும் ஆதி, சிவன் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை என்று ஒரு ஒரு குரூப் இருக்குது.
ம். ம்.
இல்லை, பெருமாள் தான் இது எல்லாமே படைச்சது, அவர் தான் எல்லாமே இது பண்ணாருன்னு ஒரு ரொம்ப காலத்துக்கு முன்னாடி பயங்கரமான ஒரு சண்டை நடந்துட்டு இருக்குது.
ம்.
கல் தோன்றி மண் தோன்றிய காலத்தில் முருகன் தான் மூத்த குடி அப்படின்னு சொல்ல அது உண்மை என்றால் இதுவும் உண்மை, அது பொய் என்றால் இதுவும் பொய்.
ம். ம். ம்.
நீங்கள் ஒரு ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பேப்பர்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் இது தயவுசெய்து அதை வாட்ச் பண்ணி நீங்கள் எவிடன்ஸாகவே போடலாம்.
ம். ம்.
பார்த்தீங்கன்னா இரண்டு முறை
சனி பயிற்சி பலனை வந்துட்டு திருநள்ளாறுல கும்பிடுறாங்க.
நடந்தது.
நடந்து.
நான் படிச்சிருக்கேன். கெட்டவன் கிட்டிட்டால் கிட்டிடும் ராஜயோகம்.
ராணி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம ரொம்ப முக்கியமான விஷயத்தை பேச போறோம். இருபத்தொன்பது மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன்றைய தினம்தான் சனி பெயர்ச்சியா இல்லையா? எல்லாருக்குமே இந்த டவுட் இருக்கு. ஸோ இதை பத்தி விவாதிக்கிறதுக்காக இன்னைக்கு நம்ம ஸ்டுடியோக்கு வந்திருக்காங்க ஜோதிடர் பொன்முடி அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
சொல்லுங்க. ஏ எல்லாருக்குமே இந்த டவுட் இருக்கு சார். ஏன்னா முக்காவாசி பேர் என்ன சொல்றாங்கன்னா இதுதான் சனி பெயர்ச்சின்றாங்க, கொஞ்சம் பேர் இது கிடையாதுன்றாங்க. உங்களுடைய கருத்து என்ன?
இது வந்துங்க ரொம்ப ஆதிகாலம், அதாவது நூறு நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி
ம்.
நாமம் போட்டவங்க பட்டை போட்டவங்க அப்படின்னு இப்போ கூட தென்கலை வடகலை காஞ்சிபுரத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் ஆச்சு.
ம். ம். வட. ம். ம்.
நாங்கள் இது பண்ண மாட்டோம், அது பண்ண மாட்டோம்.
ம்.
இதில் பட்டை போட்டவங்க நாங்கள் தான் வந்து இந்த சிவன சிவன்தான் இந்த உலகத்தை முதல் படைத்தவர், சிவன்தான் எல்லாத்துக்கும் ஆதி, சிவன் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை என்று ஒரு ஒரு குரூப் இருக்குது.
ம். ம்.
இல்லை, பெருமாள் தான் இது எல்லாமே படைச்சது, அவர் தான் எல்லாமே இது பண்ணாருன்னு ஒரு ரொம்ப காலத்துக்கு முன்னாடி பயங்கரமான ஒரு சண்டை நடந்துட்டு இருக்குது.
ம்.
ஆரியர்கள் வருகைக்கு பிறகு தமிழ்நாட்டுக்குள்ள அந்த பிரச்சனைகள் அதிகமாச்சு.
ம். ஓகே.
வட எப்போ வந்து வட இந்திய நம்ம இப்போ இப்போ தமிழுக்கு மட்டும் இல்லை, இந்த நாங்கள் தான் அந்த சாஸ்திரத்தையே கண்டுபிடிச்சவங்கன்னு அவங்க சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
வேதம், நாலு வேதம், வேதம், அந்த அதவணை இதெல்லாமே அவங்க தான் கண்டுபிடிச்சேன்னு சொல்கிறாங்க.
ம்.
அதுலேயும் இந்த இதை எழுதுனது நாங்கள் தான் சொல்லி அந்த பஞ்சாங்கம் கண்டுபிடிச்சது, படைப்பு, ஆற்றல், அழித்தல் எல்லாமே அவங்க தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சிவன் இல்லாமல் ஒரு அணுவும் அசைக்காது, சிவனை தவிர்த்து வேறு யாரும் கிடையாது, நாங்கள் தான் படைத்தல், ஆத்தல், காத்தல் எல்லாமே நாங்கள் தான் அப்படின்னு ஒரு பெரிய சண்டை ஏற்பட்டு இந்த காலத்தில் தான் என்ன நடக்குது அப்படின்னா, முத முதல் திருக்கணிதம் அப்படின்னு சொல்லி ஆரம்பி ஒரு பஞ்சாங்கம் ஒன்று முத முதல்ல இங்கே ஆல்ரெடியாக நடைமுறையில் இருக்குது.
ம். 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 ஏற்கனவே வாக்கியம் நடைமுறையில இருந்தது.
வாக்கையை வந்து அந்த அங்கே இருக்குது, வட இந்தியாக்காரங்க யூஸ் பண்ணுறாங்க, அங்கேருந்து கொண்டு வராங்க.
அங்க ஓஹோ.
அதுக்கப்புறம் பார்த்தா ஆற்காடு பாம்பு பஞ்சாங்கம். நீங்கள் போய் பஞ்சாங்க கடையில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது வகையான பஞ்சாங்கம் இருக்கும்.
ம். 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 ம்.
ஆனால் உங்கள் தாத்தாவும் எங்கள் தாத்தா காலத்துக்கு முன்னாடி இருந்து வந்தது தான் இந்த வாசன் பஞ்சாங்கம். இந்த வாசன் யாரு அப்படின்னா ஒரு நான் பிராமின்.
ம். ம்.
நீங்கள் உங்களுக்கே தெரியும் திருக்கணிதம்.
வாசன் தான் திருக்கணிதமா? ஓகே. வட இந்தியர்கள்.
அவர்தான் முருகனை, முருகனோட ஃபோட்டோ,
ஓகே. ஆஹா.
முருகனோட ஃபோட்டோ பஞ்சாங்கத்தில் முருகனோட ஃபோட்டோ அதுதான் வந்து இப்போ தமிழ் கல் தோன்றி மண் தோன்றிய காலத்தில் முருகன் தான் எங்கள் மூத்த குடி அப்படின்னு சொல்ல, அது உண்மை என்றால் இதுவும் உண்மை, அது பொய் என்றால் இதுவும் பொய்.
ம். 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 ம்.
அப்போ
இது வந்துட்டு வட இந்தியர்கள் ஃபாலோ பண்ணதுதான் வாக்கியம்.
வாக்கியம்
ஸோ தமிழர்கள் அந்த மூத்தக்குடி முருகன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க, ஃபாலோ பண்ணதுதான் வந்து திருக்கணிதம்.
திருக்கணிதம்.
ஓகே.
இப்போ அமாவாசை இன்னைக்குங்க, நம்ம இப்போ எடுத்துட்டு இருக்கிற டைம்ல இன்னைக்கு சாயந்தரம் அமாவாசை வருது.
ம். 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 ம்.
ரெண்டு பஞ்சாங்கம் அமாவாசைன்னு ஒத்துக்குது, பௌர்ணமியும் ரெண்டு பஞ்சாங்கம் ஒத்துக்குது.
ம். ஒரே நாள். ஆ.
திருநள்ளாறு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மார்ச் மாதம் அடுத்த மாதம் தான்ட்டாங்க. ஆக்சுவலாக அடுத்த வருஷம்.
அடுத்த வருஷம். ம். ம். ம்.
அப்போது இது வந்து என்னன்னா ரெண்டு தடவை அங்கே பண்ணக்கூடிய ஆட்கள் தான்.
ம்.
நான் விவரம் சின்ன வயசுலேயே எங்கள் அப்பா எங்கள் அப்பா ஆஸ்ட்ராலஜர், நாங்கள் இதை பற்றி பெரிய டிஸ்கஷன் நடக்கும்.
ம். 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 ம்.
அப்போது என்ன ஆகும்னா, எங்கள் அப்பா நான் இதெல்லாம் எங்கள் அப்பா சொன்னது, நான் ஏதோ இப்போ பயங்கரமாக படிச்சல இல்லை, எங்கள் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்ததை அதை வ வழிவிடாமல் சொல்கிறதுக்கு ஆண்டவன் எனக்கு புத்தி கொடுத்துருக்கான்.
ம். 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 சரி.
அப்படி இருக்கும்போது இந்த பஞ்சாங்கம் பற்றி நாங்கள் பேசும்போது ரெண்டு தடவை கும்பிடக்கூடிய ஆட்கள் திடீர்னு என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த ட்ரிப் ஒன்று தான், அது அடுத்த வருஷம் மார்ச்சில் தான் அப்படின்னு.
ம். ஓ, திருநள்ளாறுல வந்துட்டு வாக்கியப்படியும் கும்பிடுவாங்க, திரு பண்ணுவாங்க.
ஆ ரெண்டையும் கும்பிடுவாங்க,
ரெண்டுமே எப்பயுமே பண்ணுவாங்க. ஆனா இந்த வருஷம் தான் வந்துட்டு கிடையாதுன்னுட்டாங்க.
கிடையாதுன்னு நிறுத்திட்டாங்க.
ஓஹோ, இதுக்கு பின்னணி ஏதாவது இருக்கா சார்?
இருக்கலாம்.
ஓஹோ.
ஏன்னா சமூகம் சம் சமூக இந்த வலைத்தளம் பெருசு ஆக ஆக இது நல்லதும் சில டைம் மறைஞ்சு போகும், இல்லை கெட்டது காணாமையே போயிடும்.
ம்ஹும். ம்ஹும்.
இப்போ அது வந்து அவங்க வந்து அவங்களோட நிலைப்பாட்டு வந்து ஸ்டெடியாக நிற்கணுங்காக வாக்கியத்துக்காக நான் இப்போ வந்து அண்டர்ஸ்டாண்டிங் என்னன்னா, பஞ்சா இந்த பஞ்சாங்கத்தில் வாசனா வாக்கியமா அப்படின்போது, அதாவது வாசங்கிறது திருக்கணிதம், இது இதுக்கு ஸ்டெடியாக நிற்கணுங்காக அவங்க நிற்கிறாங்க.
ம். ம்.
நேற்று நான் வந்து காளஹஸ்தி போயிருந்தேன்.
ம்ஹும்.
காளஹஸ்தி வந்து ஒரு பெரிய விஐபி கூட்டிகிட்டு தோசத்தை கழிக்காக போயிருந்தேன்.
ம்ஹும்.
அங்கே அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சனிக்கு தனியாக ஒரு தனியாக ஒரு பிரகாரம் இருக்குது.
பிரகாரம் இருக்கு. ம்.
அது ஆலயம் மாட்டம் ஒரு சின்ன ஆலயம், கூட்டத்தில் இல்லாமல் தனி ஆலயம்.
ம்ஹும். ம்ஹும். ம்.
அப்போ நான் அவர்கிட்ட கேட்குறேன், நாளைக்கு நடத்து, ஆமாம் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க.
ஸோ காளஹஸ்தியில நாளைக்கு தான் சனி பெயர்ச்சி.
ஆ நடக்குது நடக்குது. ஒரு பர்டிகுலர் ஒரு இடத்துல மட்டும்தான் இந்த பிரச்சனை. நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இந்த முருகன் கோயில்லையும் சிவன் கோயில்லையும் இந்த மாதிரி ராகு கா இது பண்ணக்கூடிய பூஜைகள் பண்ணக்கூடிய இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கும்பிடுவாங்க.
பூஜைகள் பண்ற கோயில்கள்ல. ம்.
இவங்க ஒருத்தர் தான் அப்படி இந்த ட்ரிப்பு தான் அது நடந்தது.
ஓகே.
இல்லைன்னா ரெண்டு டைமு நீங்கள் ஒரு ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பேப்பர்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் இது தயவுசெய்து அதை வாட்ச் பண்ணி நீங்கள் எவிடன்ஸாகவே போடலாம்.
ம்ஹும்.
பார்த்தீங்கன்னா இரண்டு முறை
சனி பயிற்சி பலனை வந்துட்டு திருநள்ளாறுல கும்பிடுறாங்க.
நடந்தது.
நடந்து.
நான் படிச்சிருக்கேன், போய் பார்க்காமலாம் இல்லை, நான் படிச்சிருக்கேன், எங்கள் அப்பாட்ட கேட்டிருக்கேன். எப்படி இப்போ ரெண்டு தடவை எல்லாம் நடக்கணும்னா இந்த இந்த கதை தான். இந்த கதையை சொன்னார், இப்படி ஒன்று இருக்குதுடா.
ம்ஹும். இப்ப எவ்வளவு சதவீத மக்கள் சார் வாக்கியத்தை ஃபாலோ பண்றாங்க, எவ்வளவு பேர் திருக்கணிதத்தை ஃபாலோ பண்றாங்க சார்?
நான் வந்து திருக்கணிதத்தை பேஸ் பண்ணியிருக்கேன். எங்கிட்ட வந்தவங்க நிறைய பேர் வாக்கியத்தை நம்பலை, திருக்கணிதம் தான் நம்புன்னு சொல்லி அவங்க வந்து சொல்லியே வருவாங்க.
ம். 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 ம்ஹும்.
அது பக்காவாக படிச்சிருப்பாங்க.
ம்ஹும்.
இவங்களா புரிய, நான் சிலதெல்லாம் சொன்னால் புரியாதுல்ல, அவங்களாம் ஃபுல் இதை படித்தவங்கன்னு நம்மகிட்ட வந்து அமெரிக்காவில் மிகப்பெரிய ஐயருங்க, அவரே வந்து வாக்கியத்தை நம்பலை, திருக்கணிதத்தை தான் நம்புவேன்னு சொல்லியிருக்காரு.
ம். ம். இப்ப உங்களுடைய கருத்து பிரகாரம் நீங்க அடிச்சு சொல்றது இதுதான் சனி பெயர்ச்சி. இந்த ஆண்டு இந்த மார்ச் இருபத்தொன்பது தான் சனி பெயர்ச்சி சார். இப்ப சனி பெயர்ச்சின்னும் போது எல்லாருமே ஆவலா இருப்பாங்க, எங்க எங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே உடனே மனசுல தோணும். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கேள்வி, குரு பார்க்க கோடி நன்மை, சனி பார்வையும் அப்படிதானா? இல்ல சனி பார்வை வந்துட்டு கொடுக்குமா கெடுக்குமா?
கெட்டவன் கிட்டிட்டால் கிட்டிடும் ராஜயோகம். ஒரு கெட்டவன் உலகத்திலேயே எல்லா, அதாவது இருக்கிற எல்லா கிரகத்திலேயும் ரொம்ப கொடூரமான ரெண்டு கிரகம், அதில் ஒன்று சனியும் இன்னொன்று ராகும். கெட்டவன் கெட்டிட்ட கெட்டு கரெக்டான இடத்துல போய் அவன் கிட்டிட்டால் கிட்டிடும் ராஜயோகம்.
ம்.
அவன் அது மாதிரி மிகப்பெரிய யோகாரன் உலகத்தில் இல்லை சொல்லு.
ம் ம்
ஏழரைலையும் அவனுக்கு வந்து யோகத்தை கொடுக்கும். சனியே மோசமாக போய் உலகமே தப்பாக சொன்னாலும் அவனுக்கு கொடுக்கும். அதுக்கு எடுத்துக்காட்டு கண்ணு முன்னாடியே சொல்லலாம்.
ம்
திரு ரஜினிகாந்த் அவர்கள் வந்து மகர ராசி திருவோண நட்சத்திரம் சிம்ம லக்னம், கையில் ஜாதகம் இருக்குது. எங்கள் குடும்பம் அவருக்கு பார்த்துருக்காங்க. நான் பலமுறை சொல்லியிருக்கேன். அவருக்கு இப்போ வந்து ஏழரை சனி நடக்குது. சனியோட ஆதிக்கம் தான். இருந்தாலும் என்ன ஆச்சுங்க, அவர் ஆரம்ப காலத்தில் விட இப்போ நடிக்கிற படத்துக்கு தான் அதிக நூறு படத்துக்கு சமம். ஒரு படத்தோட காசு நூறு படத்துக்கு சமம்.
ம்
தூங்கவே முடியாது,
அவ்வளோ பிஸியா.
அவ்வளோ பிஸி.
ம்
அப்போது இந்த சனி கொடுத்துருக்குது, கண்ணு முன்னாடி கொடுத்துருக்கு. கண்ணு முன்னாடி சொல்ல போனோம் சிவகார்த்திகேயன் சனியோட ஆதிக்கம் தான், கும்பராசின்னு நினைக்கிறேன், கொடுத்துருக்குது.
ம் ம் ம்
ஏழரை நடக்குது. அப்படி நாம் வந்து சனி ஆதிக்கம் உள்ள அதில் இருக்கணும். சனி கெட்டு கரெக்டான இடத்துல போய் உட்காரணும். சனி யோகான பெற்றுனால சனி திசையே நடக்கணும், இல்லை ஏழரை நடக்கணும். அவனுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். யாருக்கெல்லாம் இருக்கலையே கெடுதல் கொடுக்கும்னா சிம்ம ராசி, கடக ராசி, விருச்சிக ராசி, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம்.
இந்த சனி பெயர்ச்சிக்கா இல்லை யூஸ்வலாவே சனி ஏழரை வந்தா
ஏழரை வந்தா ஏழரை அஷ்டம சனி. இப்போ நான் வந்து மொத்த சனியை பற்றி பேசிட்டு இருக்கேன், இந்த சனி பற்றி மட்டும் இல்லை.
சரி சரி. ம் ம்
இது இப்பவும் அதுக்கு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியதுதான்.
ஓகே.
மாற மாறப்போகுது.
ம்
சிம்மத்துக்கு வந்து எட்டுக்கு போக போகுது. இத்தனை நாள் கடகத்துக்கு எட்டுல இருந்தது, கஷ்டத்தை தான் கொடுத்துருக்கோம்.
ம் ம் ம்
ஏழரையாக இருந்தாலும் அஷ்டம சனியாக இருந்தாலும் இவங்க எப்பவுமே ஜாக்கிரதையாக தான் இருக்கணும்.
அதாவது ஏழரை சனி வந்ததுன்னா காமனா இந்த மூணு ராசிகள் கேர்ஃபுல்லா இருக்கணும்.
மூணு காலம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
சிம்மம், கடகம், விருச்சகம் காமனா இதுவா இருக்கணும்.
ஆமாம், ரொம்ப மோசம்.
இந்த சனி பெயர்ச்சியில யார் சார் ஜாக்கிரதையா இருக்கணும்?
சிம்மம், மேசம், மீன் தன்னோட இடத்துக்கே வருது.
இந்த மூணு
மீனராசிக்காங்க அத்தனை பேர்த்துக்கும் ஜென்மத்தில் சனி பயம், நோய்வாய்ப்படக்கூடிய சூழலும், இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய சூழலும், ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய சூழலும், இல்லை ரொம்ப நோயோடு படுத்துட்டு இருக்காங்க, ஒரு ஒரு ஐம்பது பெர்சன்ட் தான் இருக்காங்கன்னா அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம்.
இவங்க வந்துட்டு அந்த சனியின் தாக்கத்துல இருந்து ரிலீஃப் ஆகணும்னா ஏதாவது செஞ்சா
அவங்களால இப்போ நடக்கவே முடியாதுங்க. நடக்க வேண்டிய காலத்தில் நடக்காம
ம் ம்
சின்ன வயசுல நடந்து இருக்கணும்.
ம் ம் ம்
அஞ்சு மலை இருக்குதுங்க. திருவண்ணாமலை, பர்வத மலை, சதுகை மலை, வெள்ளிங்கை மலை, இங்கெல்லாம் நடந்து இருக்கணும்.
ம் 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 ம்
நான் அப்போ அந்த சமயத்தில் ஜாலியாக இருந்துட்டு நோய் நடக்க வீட்டுக்குள்ளேயே நடக்க முடியாத சூழல் போய் நான் எப்படி வாழ்கிறேன்னு கேட்டால் கொஞ்சம் கஷ்டம்தாங்க.
ம் ம்
ஆனால் நாலரை மணிக்கு எழுந்திரிச்சு விளக்கு பற்ற வச்சு ஒரு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் நாம் யாரை நினைக்கிறோமோ அவங்கள தியானம் பண்ணிட்டு இருந்தால் ஒரு குருவை தேர்ந்தெடுத்து
ம் யாரை வேணாலும் மனசுல நினைச்சு ம் ம் சரி. இப்போ வந்து ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய ராசிகள் சொன்னீங்க. அவங்க வந்துட்டு மேலோட்டமா கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கணும்னா யாராவது ஒருத்தவங்களை குருவா ஏத்துக்கிட்டு காலையில நாலரைக்கு விளக்கு போட்டாங்கன்னா ஓரளவு ரிலீஃப் கிடைக்கும் சொன்னீங்க. எந்த ராசிகள் சூப்பரா இருக்கும் சார் இந்த சனி பெயர்ச்சியில?
மெயின் வந்து மகர ராசிக்காரங்களுக்கு ஏழரை விடப்போகுது.
ஏழரை விடுது. ஆ.
ஆமாம், அந்த ஏழரை சனி விடுது.
ம் ம்.
அப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கும் ஒரு நல்ல யோகம்.
ஏழரை விலகுது.
இல்லை இல்லை, அவங்களுக்கெல்லாம் எப்போ விலகிடுச்சு, நல்லது நடக்க போகுது.
ஓஹோ. ஆஹா.
தனுசுக்கு, ரிஷபத்துக்கு நல்லது நடக்க போகுது, கன்னிக்கு நல்லது நடக்க போகுது, துலாத்துக்கு நல்லது நடக்க போகுது.
ம். ம் ம். ம்.
இவங்களுக்கெல்லாம் இப்போ இப்போ நான் இன்னொரு ஒரே ஒத்தலைன்னு சொல்லலாம்.
ம்.
இந்த ரெண்டரை வருஷம், கடந்த ரெண்டரை வருஷம் யாரெல்லாம் அடங்கி இருந்தாங்களோ, யாரெல்லாம் எதுவுமே பண்ண முடியல, எது பண்ணாலும் ஸ்ட்ரகிள் ஆகுதுன்னு நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் ரிலீஃப் ஆவாங்க.
ம். ம். ம் ம். இப்போ ரிலீஃப் ஆவாங்க. ஓகே.
யாரெல்லாம் இனிமேல் இந்த இனி யாருமே நம்மளை தடுக்க முடியாது, யாருமே நம்மளை எதுக்க முடியாது, நான் வச்சதா சட்டம்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நிலை தடுமாறுவாங்க.
ம். எதெல்லாம் மத்தியமமா இருக்குங்க சார்? இப்போ நீங்க வந்துட்டு கன்னி, ரிஷபம், துலாம், தனுசு, மகரம் இவங்கெல்லாம் சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிருக்காங்க. மத்தியமா எந்த பலன்கள் இருக்க ராசி சார்?
மேசம், கும்பம், துலாம்.
ம். ம். அவங்களுக்கு மத்தியம பலன்.
அது
இப்போ பூஜை போய் யூஸ்வலா சனி பெயர்ச்சி நடக்கும்போது கோயில்ல போயிட்டு எல்லாருமே ஒரு அர்ச்சனை பண்ணுவாங்க. கொஞ்சம் அது அர்ச்சனை பண்ண வேண்டிய ராசிகள்.
அர்ச்சனை பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு எள்ளு போய் விளக்கு பற்ற வச்சு ஒரு எள்ளு முன்னாடி போய் நின்று காக்காக்கு சா வீ போகவே முடியல, வீட்லேயே அதை செஞ்சு ஒரு காக்காக்கு சாப்பாடு வச்சுட்டு வானத்தை பார்த்து கும்பிடலாம்.
ம். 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 ம்.
விடிகாலையில், இதெல்லாம் விடிகாலையில் விடிஞ்சதுக்கப்புறம் போய் நின்று கியூ நின்று முந்நூறுரூவா பணத்தை கட்டி போய் சாமி கும்பிட்டு, இல்லை ஆயிரம் ரூபா பணத்தை கட்டி, இல்லை ரெண்டாயிரம் ரூபா பணத்தை கட்டி இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணிட்டு போய் முன்னாடி போய் ப அதெல்லாம் அதெல்லாம் சனி பார்க்காது.
ம். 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 ம்.
சனி செய்ய வேண்டிய வேலை வந்து தான் விடிகாலையில் நீராடி ஒரு எள்ளு பற்ற வச்சு வீட்டுக்கு நாமளே ரெடி பண்ணி எள்ளை பற்ற வச்சு தானே சுற்றி எரிய வைக்க வீட்டு வாசல் முன்னாடியே போடலாம், இல்லை தள்ளியும் கூட வைக்கலாம்.
ம். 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 இது எல்லாருமே பண்ணலாம்.
பண்ணலாம்.
ம். ம்.
பண்ணால் அந்த தோஷம் போகும். தோசை போக்கக்காக தான் நம்ம வாங்க போவோம்.
ம். ம். ம்.
நீராடி, இன்னும் நல்லா சொல்ல போனால் குளத்துல போய் நீராடி, நீராடின சட்டையும் இதையும் தூக்கி போட்டுட்டு புது ஆடையை அணிஞ்சிட்டு வரணும்.
ம். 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 ம்.
இதெல்லாமே அவங்கவுங்க அந்த அந்த ஊரில் குளம் இருக்கணும், ஆறு இருக்கணும். இதுக்காக அங்கே போகக்கூடாது.
இப்போ சென்னையில இருக்கவங்க எல்லாம் சார் வீட்டுல குளிச்சுட்டு ஒரு எள் தீபம் மாதிரி ஏதாவது ஏத்தலாம்.
அவ்வளோதான், வீட்டில் தான் பண்ணி ஆகணும், குளிச்சுட்டு பண்ணி ஆகணும். ஆமாம், பண்ணி காக்காக்கு சாப்பிட எனி டைம் போடணும்.
காக்காக்கு எள் பிசைஞ்சு சோறு வைக்கலாம்.
நாளைக்கு நான்வெஜ் சாப்பிடக்கூடாது.
ஓகே.
நாளைக்கு அமாவாசையும் சேர்ந்து வருது.
ம். ம். ம்.
திருவண்ணாமலைக்கு போகணும், நடக்கணும்.
ம். ம்.
திருவண்ணாமலை சமயத்தில் நடந்தால் நல்லது
சரிங்க சார். இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்துல ரெண்டு மூணு பிரபலங்கள் மரணம் ஏற்பட்டிருக்கு. இந்த சனி பெயர்ச்சிக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்கா? அதனுடைய தாக்கமா இருக்குமா?
கண்டிப்பாக. இது மட்டும் இல்லை, உலக அளவில் பாருங்க, நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் இந்த சனி மாறுதுன்னு இல்லை, உலக லெவலில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் இல்லை முடிச்சுகளும் முடி முடிக்காத ஒரு முடிச்செல்லாம் அவரும்
ம். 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 ம்.
ஒரு பெரிய பிரச்சனையே உண்டு பண்ணும் சனியெல்லாம்.
ம். ம். ம்.
சனியும் ராகு, இப்போ ராகு வீட்டுக்கு போக போகுது, மீனத்தில் இருக்க ராகு இடத்துக்கு அது சனியும் போக போகுது.
ம். ம்.
சண்டைகள் வாதுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, பதட்டத்தை கொடுக்கும்.
ம்.
அமெரிக்கா பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நாட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வரிகளுக்கு சேர்த்தி போடுவேன்னு சொல்லி மிரட்டிருக்காங்க.
ம்.
நீங்கள் நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது இதெல்லாமே பார்த்தீங்கன்னா சம்மந்தம் இல்லாமல் பூகம்பம் வரும், சம்மந்தம் இல்லாமல் எரி பிளம்புகள் வரும்.
ம். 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 ம்.
இது வரைக்கும் பண்ண ஆ அதெல்லாமே அதாவது காலத்துக்கு செய்ய வேண்டிய வேலையை தவந்து மாறி செய்தல், மாறி மழை பொழிதல், மாறி பனி பொழிதல், மாறி எல்லாமே நடக்குது அப்படின்னா அந்த பயிற்சி காலத்துல தான் நடக்கும்.
இந்த சனி பெயர்ச்சியினுடைய தாக்கம் இருக்குமா? ம். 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 ம்.
இடப்பயிற்சி நகரும் போது எறும்பு கூட்டம் பார்த்தீங்கன்னா என்னைக்கும் ஒரு பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் மழை வரப்போகுது, ஒரு பெரிய எறும்பு கூட்டம் போயிட்டே இருக்கும் காட்டுக்குள்ளே, வீட்டை ஒட்டி.
ம். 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 ம்.
நானால அதை பார்த்து சொல்லுவோம் நாங்கள், இன்னும் ஒரு நாலஞ்சு நாளில் மழை வரப்போகுது, பெரிய மழை வரப்போகுது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அந்த எறும்பை பார்த்து சொல்லக்கூடிய இது எறும்புங்க சனி தான்.
ம். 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 ம்.
எறும்பை வந்து எறும்புக்கு வந்து இது போடணும், உணவளிக்கணும்.
ம். ம்.
எறும்பை நாம் என்ன பண்ணுறோம், வலை போட்டு அதை கொன்னுறோம்.
திருத்துறோம். ம். ம்.
அதில் எறும்பு சனியோட சனிக்கு சம்மந்தப்பட்டது.
ம். ம்.
அதெல்லாம் இடம் பயிற்சி ஆகும்.
ஓஹோ.
ஒரு கூட்டம் கூட்டமாக தான் சேர்த்து வச்ச பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கும். ஒரு இவ்வளோ மந்தத்தில் போயிட்டுருக்கும், சும்மா ஒரு ஒரு லட்சம் எறும்பு போயிட்டுருக்கும்.
ம். ம்.
அப்போனா பெரிய மழை வரப்போகுதுன்னு அர்த்தம்.
ஓ.
இன்னும் பத்து நாளில் வரப்போகுது. நானே சொல்லியிருக்கேன், ரொம்ப சின்ன வயசுல சொல்லி யாருமே நம்ப மாட்டாங்க. மழை வந்ததுக்கப்புறம் சொல்லுவாங்க, ஆமாம் நீ சொன்னேல்ல அப்படின்னு. அது பெரிய ஜாதகம் படிச்செல்லாம் இல்லை, அந்த எறும்பு போனது பார்த்துல. அப்படி அந்த சனி பயிற்சி ஆகும்போது அப்படி சிக்கல்கள் ஏற்படும். தானியத்துக்கெல்லாம் ப்ராப்ளம் வரும், இருந்த இடம் தீ பிடிக்கும், வண்டி
ம். ம். இது இதெல்லாம் இப்படி சொல்றீங்க, நெகட்டிவானதெல்லாம் இப்ப சொல்றீங்கல்ல, பாசிட்டிவா முதல்ல இந்த ரஷ்யா உக்ரைன் போர் நிக்குமா?
நின்றுடும், மிரட்டியிருக்காங்க, அவன் பயந்து இருக்கான்.
ம். ம்.
கண்டிப்பாக இதுவெல்லாம் மாறும்.
இப்ப இந்த சனி பெயர்ச்சி தான் இப்படி ஒரு விவாதத்தை ஏற்படுத்தி இருக்கு. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு விவாதம் வந்ததே கிடையாது. இந்த சனி பெயர்ச்சி ஏதாவது சிறப்பு வாய்ந்ததா சார்? கரெக்டா வந்துட்டு அமாவாசை, அந்த சனிக்கிழமை, இந்த சனி பெயர்ச்சி இது
நாளைக்கு ரெண்டு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் சூரிய கிரகணம் பார்ப்போம்.
கிரகணம். ம்.
அதை பற்றி யாருமே பேசவில்லை.
ம். ம்.
சூரியனும் சனியும் சேர்ந்தால் அங்கே ஒரு பெரிய பிரளயமே ஏற்படுத்தும் ஒன்று சொல்லியிருக்கேன்.
ஓஹோ.
சூரிய கிரகணமே அடையுது.
ம்.
அதனால் இதெல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயங்கள்.
சனி பெயர்ச்சி இது ரொம்ப பவர்ஃபுல்லான சனி பெயர்ச்சி.
ஆமாம்,
இவ்வளவு நேரம் நேரம் ஒதுக்கி எங்களுக்காக நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கீங்க. இதுதான் சனி பெயர்ச்சின்னு அடிச்சு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.